நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமான ஹனுமன் ராம பக்தியில மூழ்கினதுல முதன்மையானவரா சொல்லப்படுறாரு. வாயுபுத்திரன், அஞ்சனையின் மைந்தன், ஆஞ்சநேயன் அப்படின்லாம் சொல்லப்படுற இவருடைய பிறப்பு, சின்ன வயசு லீலைகள், ராம அவதாரத்துக்கு இவர் செஞ்ச உதவிகள்னு ஹனுமனை பத்தின முழு விவரங்களையும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் கைலாய மலையில சிவபெருமான் ராமநாமத்தை ஜபம் செஞ்சுட்டு இருந்தாரு. இதை பார்த்த பார்வதி தேவி ஐந்தெழுத்து நாமத்தை விட இந்த நாமம் சிறப்பு வாய்ந்ததான்னு கேக்குறாங்க. இனி வரப்போற காலத்துல உலகம் தர்ம வழிபடி நடக்கிறதுக்கும் ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு காட்டுறதுக்கும் உன்னுடைய அண்ணன் மகாவிஷ்ணு ராமன் அப்படிங்கிற பெயர்ல தசரத சக்கரவர்த்திக்கு மகனா பிறந்து பல அரிய செயல்களை செய்ய போறாரு. இந்த அவதாரத்துக்கு அப்புறம் ராமநாமம் ரொம்ப புகழடைய போகுது. அது மட்டும் இல்லாம என்னுடைய 11வது ருத்ர ரூபத்தை ராமருக்கு உதவியா பூமியில பிறக்க செய்ய போறேன்னு சொல்றாரு. இதை கேட்ட பார்வதி தேவிக்கும் அந்த அவதாரத்தப்போ தானும் கூட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எழுந்தது. சிவபெருமான் இதுக்கு சம்மதம் தெரிவிக்க இந்த அவதாரம் எப்படி இருக்கணும்னு ரெண்டு பேரும் விவாதம் பண்றாங்க. எஜமானனை விட பணியாளன் எப்பவுமே ஒரு படி குறைந்தவனா இருக்கிறது தான் நல்லதுன்னு ஆன்றோர்கள் சொல்லுவாங்க. அதனால மனித உருவ எடுத்து ராமனுக்கு பணியாளனா போக முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு முறை நந்தியை ராவணன் குரங்கு முகம்னு பரிகாசம் பண்ணப்போ குரங்கு ரூபத்துல இருக்கிற வானரங்களால ராவணனுடைய ராஜ்யம் அழியும்னு நந்தி சாபம் கொடுத்தாரு. அந்த சாபம் பலிக்கவும் ராமனுக்கு உதவியா இருக்கவும் வானர உருவம் தான் சரியானதுன்னு முடிவுக்கு வராங்க. வானரத்தோட வாலா பார்வதி தேவி இருக்கணும்னு கேட்க சிவனும் அனுமதி கொடுக்கிறாரு. இதனாலதான் ஹனுமனுடைய வால் ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் அழகானதாகவும் இருக்குது. பிரம்மதேவருடைய சபையில இருந்த ஒரு அப்சரஸ் மிகப்பெரிய சிவபக்தை. இவங்க ஒரு நாள் காட்டு வழியா போயிட்டு இருந்தப்போ அங்க குரங்கு மாதிரியான ஒரு உருவத்தை பாக்குறாங்க. அது மேல சில பழங்களை தூக்கி எறியறாங்க. ஆனா உண்மையில அது ஒரு முனிவர்னும் அவர் மேல எறும்பு புத்து கட்டி இருக்குன்னு முனிவரோட கோபத்தை பார்த்ததும் தான் புரியுது. என்னை அவமானப்படுத்தின நீ ஒரு பெண்ணா பூமியில பிறந்து எப்ப ஒரு ஆண்மகன் மேல காதல் வயப்படுறியோ அப்ப உன்னுடைய முகமும் குரங்கு முகமா மாறும்னு சாபம் கொடுக்கிறாரு. தெரியாம செஞ்ச தப்ப மன்னிக்கணும்னு தான் பூஜை செஞ்சு வழிபடுற சிவனுடைய ரூபத்துல தனக்கு சாப விமோசனம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. உன்னுடைய முகம் மாறினாலும் உன் கணவன் உன் மேல ரொம்ப அன்பா இருப்பான்னு, அதோட அந்த சிவனே உனக்கு மகனா பிறப்பாரு, அப்ப உன்னுடைய முகம் பழைய மாதிரி மாறிடும்னு ஆசி வழங்குறாரு. குஞ்சரன் அப்படின்ற மன்னன் தீவிர சிவபக்தனா வாழ்ந்துட்டு வந்தாரு. சிவபெருமானை தனக்கு மகனா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு தவம் செய்யறாங்க. இவருக்கு காட்சி அளித்த சிவபெருமான் உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும், அந்த பெண்ணுக்கு மகனா நான் வந்து பிறக்கிறேன்னு வரம் கொடுக்கறாங்க. இந்த அப்சரஸ் இப்போ குஞ்சரனுக்கு மகளா பிறக்கிறாங்க. இவங்களுக்கு அஞ்சனைன்னு பெயர் வச்சு ரொம்ப அன்பா வளர்த்துட்டு வராரு. பருவ வயசு அடைஞ்ச அஞ்சனை ஒரு நாள் கேசரி அப்படிங்கிற வானரனை பார்த்து காதல் வயப்படுறாங்க. இப்போ முனிவர் கொடுத்த சாபம் பழிச்சு அஞ்சனையோட முகம் குரங்கு முகமா மாறிடுச்சு.
ஆனாலும் கேசரி அஞ்சனையா அன்பா ஏத்துக்கிட்டு திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாலும் குழந்தை இல்லாததால அஞ்சனை சிவனை நோக்கி கடுமையா தவம் செய்ய தொடங்குறாங்க. ஒரு விசேஷமான கனிய அஞ்சனைக்கு கொடுக்க சொல்லி சிவபெருமான் வாயு தேவனை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பழத்தை சாப்பிட்ட அஞ்சனை தேவிக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு சுந்தரன்னு பெயர் வச்சு வளர்த்துட்டு வந்தாங்க. சின்ன வயசுலயே நல்ல பலம் வாய்ந்த குழந்தையா இருந்த சுந்தரனுக்கு ஒரு நாள் பசி எடுக்கவும் ஆகாயத்துல இருக்கிற சூரியனை பார்த்து பழம்னு நினைச்சு அதை பறிச்சு சாப்பிட தாவி போறாரு. இத பார்த்த தேவேந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால இவரோட தாடையில மெதுவா அடிக்க அது நீண்டு உருமாறிடுச்சான். அன்னையில இருந்து சுந்தரனுக்கு ஹனுமன்னு பெயர் வந்துடுச்சு. ஹனுமன்னா வளைந்த தாடையை உடையவன்னு அர்த்தம். தன்னுடைய குழந்தைய தேவேந்திரன் தாக்குனதை பார்த்துட்டு கோபப்பட்ட வாயு பகவான் ஹனுமனை கூட்டிட்டு ஒரு குகைக்குள்ள போயிட்டாரு. காற்று இல்லாம உலக உயிர்கள்லாம் கஷ்டப்படுறத பார்த்து எல்லா தேவர்களும் இப்போ வாயு பகவானை சமாதானப்படுத்துறதுக்காக ஹனுமனுக்கு நிறைய வரங்களை கொடுக்கறாங்க. எந்த அஸ்திரத்தாலையும் ஹனுமனுக்கு இறப்பு ஏற்படாதுன்னும் பிரம்மாஸ்திரம் கூட ஹனுமன் விருப்பப்பட்டாதான் அவரை கட்டி போட முடியும்னு பிரம்மதேவர் கூட வரம் கொடுக்கிறாரு. இவ்வளவு சக்திகளோட குறும்புத்தனமும் சேர்ந்து சுட்டி ஹனுமனா வலம் வர ஆரம்பிச்சாரு. காட்டுல இருந்த முனிவர்களோட யாகத்தை கலைக்கிறதும் மரத்து மேல ஏறி நின்னு அவங்க மேல கல்ல வீசுறதும்னு இவரோட தொல்லை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. ஹனுமனுடைய அவதார நோக்கம் தெரிஞ்ச முனிவர்கள் இவரோட சக்திகள்லாம் தற்காலிகமா மறந்து போகணும்னு தன் வாழ்க்கையோட முக்கியமான நேரத்துல யாராவது ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் திரும்ப இவருடைய சக்திகள் பற்றிய நினைவு வரும்னு சின்னதா ஒரு சாபம் கொடுக்கறாங்க. சூரியன் தான் கல்வியில மிகச் சிறந்தவர்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹனுமன் அவரையே குருவா ஏத்துக்கிட்டு சூரியனுடைய சுழற்சி வேகத்துக்கு ஈடு கொடுத்து நடந்த மாதிரியே 4 வேதங்கள், தர்ம சாஸ்திரங்கள், புராணங்கள், சமஸ்கிருத இலக்கணமான வியாக்கரணம்னு எல்லாத்தையும் படிச்சு பண்டிதர்னு பெயர் எடுக்கிறாரு. தன்னுடைய கல்வி காலம் முடிஞ்சதும் சுக்ரீவன் கிட்ட அமைச்சரா சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த காலகட்டத்துல தான் ராமரை சந்திச்சு அவருடைய அவதார நோக்கம் நிறைவேற யாராலையும் செய்ய முடியாத நிறைய காரியங்களை செஞ்சு ராமருடைய அன்புக்கு உரியவரா ஆனாரு. ராமநாமம் சொல்லிக்கிட்டே யுகங்களை கடந்தும் வாழணும்னு வரம் வாங்கின இவரு இன்னைக்கும் சிரஞ்சீவியா நமக்கு மத்தியில வாழ்ந்துட்டு வராங்க. வால்ல மணியோட இருக்கிற ஹனுமன், சஞ்சீவினி மலையா தூக்கிட்டு போற ஹனுமன், விஸ்வரூப ஹனுமன், பறக்கிறதுக்கு தயாரா ஒரு காலை தரையில ஊன்றி நிக்கிற ஹனுமன்னு வேற வேற ரூபத்துல இருக்கிற ஹனுமனை வணங்குறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவுல பார்க்கலாம்.